விஜேஸ் ப்ரமோ வந்துச்சு, நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரெட் கார்டோடு வந்திருக்காரு. அந்த ரெட் கார்டு யாருக்குங்கிற நியூஸும் தெரிஞ்சிச்சு. அது வந்து திவாகராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திவாகர் தான் எவிக்டட், இவர் ரெட் கார்டோடு வந்திருக்காரு. ஸோ டெஃபினட்டாக அந்த தீண்டாமை அந்த அந்த வார்த்தையெல்லாம் பற்றி பேசினார், தீண்டத்தகாதவன் அப்படின்லாம் பேசினார். அந்த வார்த்தைகளை வந்து கண்டிப்பாக வந்து அது சரி கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறமும் இவரை ஷோவில் வச்சுருந்தா அது விஜய் டிவிக்கும் அசிங்கம், அதோடு இல்லை அசிங்கங்கிறதோட இல்லை அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா வந்து இப்படி இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணவங்கள நீங்கள் ஷோவில் வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏதாவது போராட்டம் கிராட்டம் பண்ணிட போகிறாங்க, ஷோக்கே முதலுக்கே மோசம் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திவாகர் தான் எவிக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில் வந்திருக்கு. ஸோ அந்த திவாகர் எவிக்ஷன் வந்து நேச்சுரல் அந்த எப்பயும் மாதிரி எவிக்ஷனா இல்லை இவர் ரெட் கார்டோட வந்திருக்கிறதுனால ரெட் கார்டு எவிக்ஷனாங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். வரும்போதே விஜய் சார் சொல்கிறாரு, ஒரு சாதாரண ஒன்றாம் கிளாஸ் ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம் கதையை படிச்சிருந்தா கூட இந்த கதையை இதை விட நல்லா பெட்டராக விளையாண்டுருப்பாங்க, அது கூட இவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டே வராரு. இனி செகண்ட் ப்ரமோ தேர்ட் ப்ரமோ இதாக ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். இப்போ வரைக்கும் சாட்டர்டே ஹேப்பனிங்ஸ் என்னங்கிற இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடைக்கல. கிடைச்சா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.